ஒரு காலத்துல ரெண்டு பெண்கள் ஒரு வீட்டுல வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் அன்புள்ளவர்களாகவும் பிராயம் வித்தியாசம் உள்ளவர்களாகவும் இருந்தாங்க. ஒருத்தி மூத்தவளும் ரெண்டாவது உள்ளவ இளையவளும். ஒரே நேரத்துல ரெண்டு பேருமே குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. ஒரு நாள் ராத்திரி ஒரு ஓநாய் வீட்டுல புகுந்து ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு அதை பார்த்த ரெண்டு பேருமே உயிரோடு இருக்கிற குழந்தை எண்டதான் என்கிற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. அந்த பிரச்சனை தாவூது நபி அரசராக இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட அந்த பிரச்சனை போது ரெண்டு பெண்களையுமே தாவூது நபி சமமாக விசாரணை நடத்துறாங்க. அதற்கு பின் குழந்தை மூத்தவளுக்கு தான் உள்ளது என்று தீர்ப்பு சொல்லி மூத்தவளுக்கிட்டே அந்த குழந்தையை
இத பார்த்த சுலைமான் நபி தன்னுடைய தந்தை தீர்ப்புல மறுபரிசீலனை செய்யணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. உடனே அந்த ரெண்டு பெண்களையும் கூட்டு வர சொல்றாங்க. அந்த ரெண்டு பேரும் வந்த பிறகு அவங்களுடைய வேலையாள்கிட்ட சொல்றாங்க, ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த குழந்தையை ரெண்டாக பிளந்து ஆளுக்கு ஒரு பீஸா கொடுத்துருங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்றாங்க. இத கேட்ட உடனேயே மூத்தவள்கிட்ட ஒரு ரியாக்ஷனும் இல்லை, அப்படியே அமைதியா நிக்கிறா. ஆனா இளையவள் இருக்கா இல்லையா, பதறி கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டே, வேணாம் வேணாம், இந்த குழந்தை அவள்கிட்ட தான், அவள்கிட்டே கொடுத்துருங்க, தயவு செய்து என் குழந்தையை காயப்படுத்தாதீங்க என்கிற மாதிரி அழுதுகிட்டே கூச்சலிடுறா. உடனே இதை வைத்து சுலைமான் நபி உண்மை தாய் யாருங்கிறத நுண்ணறிவோட புரிந்துகிட்டு அவ அவளுடைய அவருடைய அந்த தீர்ப்பை சொல்றாங்க. இளையவள் தான் இந்த குழந்தையின் உண்மையான தாயார், அவளிடத்திலே அந்த குழந்தையை ஒப்படைத்து விடுங்கிற மாதிரி தீர்ப்பு கூறுறாங்க. அப்படிதான் நீதியும் ஞானமும் உண்மையும் ஒன்று சேர்ந்த அழகான இந்த தீர்ப்பு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வழங்க.